ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்து வந்து ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. அப்போது செல்வத்தை மீட் பண்ணி போய் பேசுகிறாங்க. டேய், இப்போல்லாம் மீனா என்ன நினைக்கிறானே ஒன்றுமே புரிய மாட்டேனுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் கிறிஷ் வந்துட்டு நம்ம வீட்டு பையன், நம்ம தான் அவனை கூட்டிகிட்டு வந்து வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் சொல்லிட்டு இருந்தா. இப்போ என்னடானா அவனை எதுக்காக நம்ம தத்துக்கு எடுக்கணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவங்க அம்மா இருக்க, அவங்க பாட்டி இருக்கும் போது நம்ம தத்துக்கு எடுத்தால் பிரச்சனை தான், இப்படியெல்லாம் செய்வேனா அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேச்சு மாற்றி மாற்றி பேசுகிறான். ஆனால் அவள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய குழப்பம் இருக்குது, அது என்னன்னு நான் சீக்கிரமாக கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. எப்படிடா கண்டுபிடிக்க போகிறேன், அதுதான் மீனா சிஸ்டரே எதுவுமே சொல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு செல்வம் வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் அவள் மனசுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப நாள் பூட்டி வச்சிருக்க மாட்டான், எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து யோசிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயா வந்துட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. சிந்தாமணியை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பிளான் பண்ணணுன்றதுக்காக பார்வதியோட வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. பார்வதி ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அவங்க வந்து குழந்தைங்களுக்கு கதையெல்லாம் சொல்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதியும் அதுக்கப்புறம் சிவனும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு, நாம்ளே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டென்ஷனில் இருக்கோம், இதில் இவங்க ரெண்டு பேரோட டார்ச்சர் நம்மளால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டே இருக்காங்க நம்ம விஜயாவும் அதுக்கப்புறம் சிந்தாமணி ரெண்டு பேருமே ரொம்பவே கோவமாகவே இருக்காங்க. பார்வதியும் அதுக்கப்புறம் சிவனையும் பார்த்து எப்போ பாரு ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்காங்க, அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியும் அதுக்கப்புறம் பார்வதியும் ரொம்பவே கோவப்படுறாங்க.